வணக்கம். PF ஓய்வூதியம் ரூபாய் 9000 உயர்வு சார்ந்து வெளியான தகவல் குறித்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய அரசின் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரூபாய் 9000ஆக உயர்த்தி வழங்கக் கோரி ஓய்வூதியர்கள் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையரிடம் தங்களது கோரிக்கை மனுவை வழங்கவும், இதற்கு உரிய பதில் எங்களுக்கு கிடைக்கும் வரை காத்திருப்பு போராட்டத்தை நடத்த இருப்பதாகவும் அதிரடியாக அறிவித்துள்ளனர். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி கணக்கு PF 3.0 என்ற திட்டத்தின் மூலம் கூடுதல் வசதிகளை கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிகிறது. குறிப்பாக ATM மூலம் PF கணக்கில் இருக்கும் பணத்தை எடுத்துக்கொள்ளும் வசதி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதுவும் வரும் புத்தாண்டிலிருந்து இந்த புதிய வசதி அமலுக்கு வர இருக்கிறது. ஏற்கனவே இந்த தகவல் வெளியாகியிருந்த நிலையில் சமீபத்தில் கூட ATM இயந்திரம் மூலம் EPFOவில் இருந்து பணம் எடுப்பதை மத்திய தொழிலாளர் நலத்துறை செயலாளர் சுமிதா தாவ்ரா உறுதி செய்தார். தொடர்ந்து இந்த நடைமுறையில் பல்வேறு முன்னேற்றங்களை கொண்டு வர திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அவசர காலத்தில் யாரையுமே எதிர்பார்க்காமல் PF பணத்தை பயனாளர்கள் எளிமையாக எடுத்துக்கொள்ள முடியும். இது ஒருபுறம் இருந்தாலும் PF திட்டத்தில் ஓய்வூதியத்தை உயர்த்த கோரி பொதுத்துறை நிறுவன ஓய்வூதியர்கள் தங்கள் போராட்டத்தை விரிவுபடுத்தியவாறு இருக்கிறார்கள். தனியார் தொழிற்சாலை, பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியத்தை 9000 ரூபாயாக உயர்த்தி வழங்கக் கோரி ஓய்வூதியர்கள் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். தமிழ்நாடு அனைத்து EPF பென்ஷனர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ராயப்பேட்டை EPF அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தில் சென்னை EPF pension சங்கம், அகில இந்திய EPF pension association, Tamil Nadu pension association ஆகிய மூன்று அமைப்புகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சென்னை EPF pension சங்கத்தின் செயலாளர், தமிழ்நாடு அனைத்து EPF pension சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் தலைமை வகித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் சொல்லும்போது, வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் நாடு முழுவதும் 80 லட்சம் பேர் பயனாளர்களாக உள்ளார்கள். இதில் 36 லட்சம் பேர் ரூபாய் 1000த்திற்கும் குறைவான ஓய்வூதியம் மட்டுமே பெற்று வருகிறார்கள். ரூபாய் 4000த்திற்கு மேல் ஓய்வூதியம் பெறுபவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையில் அரசு ஊழியர்கள் வாங்கும் சம்பளத்தில் பாதி சம்பளம் அவர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஓய்வூதியத்தை எங்களுக்கு உயர்த்த வேண்டும். குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 9000 ரூபாய் வழங்கக் கோரி 10 வருட காலம் போராட இருக்கிறோம்.
இது குறித்து டெல்லி பார்லிமென்ட்டில் 60 எம்பிகள் வலியுறுத்தி பேசினார்கள். ஆனாலும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அதுபோல கூடுதலாக பணம் கட்டினால் கூடுதலாக உயர் ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும், அதன்படி செலுத்தப்படும் 6500 ரூபாய் சீலிங் கட்டணத்தை தாண்டி கூடுதலாக பணம் கட்டினால் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பதும் சட்டமாகும். இதற்கு தேசம் முழுவதும் 13 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்திருந்தும் கூட வெறும் 16,000 பேருக்கு மட்டுமே உயர் ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலும் கூட இதற்காக 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். ஆனால் 1200 பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. 2014க்கு பின்பு பணி ஓய்வு பெற்றவர்கள் கூடுதலாக பணம் கட்டினால் அவர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கலாம் என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்தும் கூட EPF நிறுவனம் தொடர்ந்து அவற்றை எங்களுக்கு இன்னும் வழங்கவில்லை. வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையரிடம் எங்களது கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் மனு அளிக்கப் போகிறோம். இதற்கு உரிய பதில் எங்களுக்கு கிடைக்கும் வரை காத்திருப்பு போராட்டத்தை நடத்த முடிவு செய்திருப்பதாக கூறினார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.